பிரசவ வலியால துடிதுடித்த மனைவிய மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போகாம வீட்டிலேயே வச்சு பிரசவம் பார்த்திருக்கிறாரு இங்க ஒரு யூடியூபர். ஆனால் அந்த பிரசவத்தோட முடிவு மனைவியின் உயிரை பறிச்சிருக்கு. அடிப்படைவாத சித்தாந்தம் கொண்ட கணவனால் நடந்த படுபயங்கரம் இந்த சம்பவம். நிறை மாத கர்ப்பிணிக்கு வலி தெரியாமல் பிரசவம் பாருங்க என டாக்டர்களிடம் ரெக்வஸ்ட் வைக்கின்ற கணவர்களை தான் நாம் பார்த்திருப்போம். ஆனால் இந்த கதையில் கர்ப்பிணி மனைவியிடமே பேறுகாலம் பார்க்கும் போது அப்படித்தான் வலிக்கும், உயிர் போயிட்டு உயிர் வந்தாதான் தாய்மைக்கு அழகு என கூறி வீட்டிலேயே பிரசவம் பார்த்திருக்கிறார் இந்த கோளாறான கணவன். நடந்த பிரசவத்தின் போது அந்த பெண்ணிற்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. ஆனால் அதிகப்படியான இரத்தப்போக்கு ஏற்பட்டதால் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் மூச்சு திணறி அந்த பெண் பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். முழு குற்றப்பின்னணியையும் அறிய கடவுளின் சொந்த பூமிக்கு விரைந்தார் நம்முடைய செய்தியாளர் சிவசபாபதி. உயிரிழந்தவர் 35 வயதான அஸ்மா, Kerala மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அஸ்மாவிற்கு வீட்டிலேயே பிரசவம் பார்த்த அந்த பாசக்கார கணவரின் பெயர் சிராஜுதீன். அடிப்படைவாதத்தில் ஆழமான நம்பிக்கை உடைய சிராஜுதீன் மகாவீர் மாதவூர் கஃபில்லா என்ற பெயரில் யூடியூப் சேனலையும் நடத்தி வருகிறார். இஸ்லாமிய மதம் தொடர்பான கருத்துக்களை சிராஜுதீன் அவருடைய யூடியூபில் தொடர்ந்து பதிவிட்டு வர 65,000 பேர் இவரது சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சிராஜுதீனின் மனைவி அஸ்மா 5வது முறையாக கருவுற்றிருக்கிறார். அவரின் முதல் 2 குழந்தைகள் மட்டுமே மருத்துவமனையில் பிறந்திருக்கிறது. கடைசி 2 குழந்தைகளை அஸ்மா அவருடைய வீட்டிலேயே பெற்றெடுத்திருக்கிறார். ஆம், அடிப்படைவாதத்தில் அதீத ஆர்வம் கொண்டிருந்த சிராஜுதீன் மருத்துவமனை எதற்கு? நம்முடைய முன்னோர்கள் சிசேரியன் பற்றி கேள்விப்பட்டிருப்பார்களா? மருந்து எதற்கு, மாத்திரை எதற்கு என பல கேள்விகளை எழுப்பி தற்போதுள்ள மெட்டர்னிட்டி பேக்கேஜஸ் அனைத்தும் மருத்துவமனைகள் அடிக்கும் கொள்ளை என திடமாக நம்பியிருக்கிறார். அதன் காரணமாக வீட்டிலேயே 2 குழந்தைகளை பெற்றெடுத்த வீர மங்கை என அவருடைய மனைவியை புகழ்ந்தும் இதுபோன்ற செயல்களை ஆதரித்தும் வந்திருக்கிறார். அதோடு தன்னுடைய 5வது குழந்தைக்கும் வீட்டிலேயே பிரசவம் பார்த்து ஹேட்ரிக் அடிக்க வேண்டும் என நினைத்திருக்கிறார் சிராஜுதீன். இந்நிலையில்தான் சென்ற வெள்ளிக்கிழமை அஸ்மா திடீரென பிரசவ வலியால் அலறியிருக்கிறார்.
சிறிதும் சீரியஸ் ஆகாத சிராஜுதீன் மனைவிக்கு வீட்டிலேயே பிரசவம் பார்த்துள்ளார். அவர் ஆசைப்பட்டது போலவே ஆண் குழந்தை பிறந்து அவருடைய ஹேட்ரிக் முயற்சியையும் வெற்றி பெறச் செய்திருக்கிறது. ஆனால் குழந்தை பிறந்த பிறகு அஸ்மாவிற்கு திடீரென அதிகப்படியான இரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர் கணவரிடம் தன்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுமாறு கெஞ்சி இருக்கிறார். ஆனால் சிராஜுதீன் பிரசவ வலி அப்படிதான் இருக்கும் என கூறி மனைவியை கண்டுகொள்ளாமல் விட்டுள்ளார். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் படுக்கையிலேயே மூச்சு திணறியபடி கிடந்த அஸ்மா ஒரு கட்டத்தில் உலகத்திலிருந்து விடை பெற்றிருக்கிறார். மனைவி உயிரிழந்து விட்டதை பார்த்து அதிர்ந்து போன சிராஜுதீன் நடந்த சம்பவம் எக்காரணத்தை கொண்டும் வெளியே கசிந்துவிடக் கூடாதென கவனமாக இருந்திருக்கிறார். ஒருவேளை இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் அதன் பிறகு அவருடைய அடிப்படைவாத சிந்தனை மொத்தமும் அடிபட்டு போய்விடும் என பயந்திருக்கிறார். இதனால் நெருங்கிய உறவினர்களிடம் மட்டும் மனைவி மூச்சு திணறி இறந்துவிட்டதாக தெரிவித்த சிராஜுதீன் அஸ்மாவின் சொந்த ஊரான பெரும்பாவூருக்கு எடுத்துச் சென்று அடக்கம் செய்ய முயன்றிருக்கிறார். சிராஜுதீனின் நடவடிக்கைகளில் சந்தேகமடைந்த உறவினர்கள் அவரிடம் என்ன நடந்தது என கிடுக்கிப்பிடி விசாரணை மேற்கொண்ட போதுதான் நடந்த படு பயங்கரம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. மனைவிக்கு கணவன் வீட்டிலேயே பிரசவம் பார்த்துள்ள சம்பவம் தற்போது ஒட்டுமொத்த மாநிலத்தையும் கொதிப்படைய வைத்திருக்கிறது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் சிராஜுதீனின் செயலை கொலை வழக்காக கருத வேண்டும் என தெரிவித்துள்ளார். நடந்த சம்பவம் தொடர்பாக IPC section 304 படி கொலைக்கு சமமான குற்றமற்ற கொலை வழக்கு என்கிற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் சிராஜுதீனை கைது செய்து அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.